அந்த காலத்திலேயே வந்து ஒரு மேத்ஸில் ஜீனியஸாக இருந்தவர். நான் பல இடங்கள்ல இந்த கதை சொல்லியிருக்கேன். எங்கள் பசங்க கோவிச்சுக்குவாங்க, இது எங்கே போனால் இதையே சொல்லிட்டு இருக்கீங்களான்னு. இருந்தாலும் பரவாயில்ல, மன்னிச்சுக்க, இங்கேயும் சொல்கிறேன். ராம்ஜியா சொன்னால் சந்தோஷமா இருக்கேன். காலரைக்கால் காசுக்கு நாலரைக்காய் கத்திரிக்காய், ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? இது இப்ப நான் சொல்றீங்களா? காசு வச்சிருக்கேன், ரெடியா காசு வச்சிருக்கேன் சொன்னீங்கன்னா அது பாருங்க, 1000 ரூபாய் கொடுக்குறேன். காலைக்கால் காசுக்கு நாலாக்காய் கத்திரிக்காய், ஒரு காசுக்கு எத்தனை கத்திரிக்காய்? இந்த கணக்கெல்லாம் 4 வயசுக்குள்ள போட்டு 4ஆம் கிளாஸுக்கு முடிச்சுட்டு அப்புறம் அங்கே போனோம். அங்கே போனோம்னா 6 7 8க்கு 2.75 ரூபா ஃபீஸ், 9 10 11க்கு 5.25 ரூபா ஃபீஸ். இப்போ வரும்போது அதுக்கு டோட்டல் பண்ணி பார்த்தேன், 365 ரூபா 50 பைசா. எனக்கு வந்து எஸ்எஸ்எல்சி முடிக்கிறதுக்கான செலவு 365 ரூபா 50 பைசா. இப்போ கார்த்தி பையனை ப்ரீகேஜி சேர்த்து விடுறதுக்கு 2.5 லட்சம் ரூபா கேட்குறாங்க. கற்பனை பண்ணி பாருங்க, பைத்தியம் தான் நினச்சிப்பாங்க. 365 ரூபா 50 பைசால நான் ஸ்கூல் பையனில் முடிச்சிட்டேன். அங்கே ஒரு கிளைமாக்ஸ் வந்தது. எஸ்எஸ்எல்சி படிக்கும்போது அம்மா பழக்கம் போல காடுகளில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. 5.25 ரூபா ஃபீஸு மாதத்துக்கு கட்டியாச்சு, மந்த்லி ஃபீஸ் கட்டியாச்சு. ஒரு வாரம் கழிச்சு தலையை சொல்லி என்னடான்னு கேட்டாங்க. 11 ரூபா 50 பைசா. இது என்ன இளவு அப்படின்னாங்க. இது வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதணுமாமா, பொது பரீட்சையாமா, அதுக்கு உயர் எடுத்துக்கோ நீ அப்படி கொடுத்து அதுக்கு ஒரு 12 ரூபா 50 பைசா பேரட்டு கட்டி கொடுத்தாங்க. பேங்க்கெல்லாம் கிடையாது, சட்டிக்குள்ளே வந்து ஒரு மஞ்சள் துணி சுற்றி வச்சிருப்பாங்க, அதை எடுத்து அம்மா கொடுத்தாங்க. அப்போ ஒரு வாரம் கழிச்சு போய் பின்னாடி கை கட்டி நின்னேன். இப்போ என்ன மாப்பிள்ளை வந்து நிற்கிற என்ன விஷயம் அப்படின்னாங்க. இல்லை, இந்த 6 7 8 9 10 11 இப்போ இந்த 5 6 வருஷம் படித்தா பசங்க 20 பேர், பொண்ணு ஒரு 5-6 பேர், பள்ளிக்கு டீச் பண்ண வாத்தியார் 6 7 பேர், ஒரு ஸ்வீட்காரன் காப்பியில் ஒரு குரூப் ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கணும். 5 கொன்னே போடுவேன். 5 குழந்தைங்க வந்துச்சு, ஒன்று ஒன்றா செத்து போச்சு. ஒரு பையன் செத்து போச்சு, பொண்ணு செத்து போச்சு, ஒன்றா பிள்ளைகள் செத்து போயிட்டான். ஒரு பொண்ணு 5-6 குழந்தை கொன்னே போடு பையன் என்ன பரவாயில்ல, பேசாமல் வந்துட்டேன். அன்னைக்கு போய் அந்த எல்லாரும் போனாங்க. என்ன மாதிரியே கூட போச்சவங்கள நான் எப்பவும் ஃபோர்த் ரேங்க் தான், விட மாட்டாங்க. ராட்சச பையலுக்கு முன்னாடி 3 பேர் விடவே மாட்டேன், என்ன முக்குனாலும் விட மாட்டாங்க. ஃபோர்த் ரேங்க் தான் கஷ்டப்பட்டு படிச்சேன். அந்த 1 2 3லையும் 2 பேருக்கு வீட்டில் கையில் காசு கொடுக்கல. ஒரு 3 3:30 மணிக்கு எல்லாம் பெஞ்செல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. நான் 3 வெளியே போகிற பையன் தூக்கி தோல் போட்டு எங்கடா போனீங்க? நாங்கள் வீட்டுக்குன்னா குரூப் ஃபோட்டோ நாங்கள் அது காசு கொடுத்தவங்களுக்கு அப்படின்னா, ஓ காசு கொடுக்கலையோ அப்படின்ட்டு பரவாயில்லப்பா ஃபோட்டோவில் இருந்து போனாங்க, அது கேவலமாக இருக்குது அப்படின்னு. நம்ப மாட்டேங்க. எங்கே குரூப் ஃபோட்டோ வேறு வீடு இருந்தால் கூட நான் பார்க்க மாட்டேன். இப்போ எங்களுக்கு குரூப் ஃபோட்டோ வச்சிருந்தா நான் எனக்கு கண்ணு இரிட்டேட் ஆகும். குரூப் ஃபோட்டோ பார்க்க மாட்டேன், நம்பவே மாட்டேங்க. 50 ஆண்டுகள் வந்து நான் குரூப் ஃபோட்டோவை பார்க்கவே இல்லை. இப்போ நான் வந்து எங்கள் காலத்து இப்போ டிஜிட்டல் கேமரா வந்துடுச்சு. நான் வாழ்ந்த காலத்தில் வந்து ஃபிலிம் தான் இருந்தது. 192 படங்கள் நடிச்சு. ஆனால் எங்கள் புறமே டிஜிட்டலில் கிடையாது, ஒரிஜினல் ஃபிலிம் போட்டு தான் வந்திருக்கேன். நீ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கோடி ஃப்ரேமில் இந்த முகம் இருக்குது. அந்த 5 ரூபா ஃபோட்டோ கிடையாது. ஏதோ கொஞ்சம் நீ கைதட்டுக்கா சொன்னீங்க, இப்போ எப்போ நெஞ்சில் வலிக்கு நினச்சிப்பாங்க. அந்த 5 ரூபா ஃபோட்டோ அன்னைக்கு வாங்கி எடுக்க முடியல.